கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்க எல்லாத்தையும் வாழ்த்துகிறேன். இந்த வாரம் நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன தெரியுமா? புதிய காரியத்தை செய்கிற தேவன். ஆமா, நம் தேவன் எப்பவுமே புதிய காரியத்தை செய்கிற தேவன். ஓகேவா? அதுக்கு ஆதாரம் எடுத்த வசனம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஏசாயா 43வது அதிகாரம் 19வது வசனம் வாசிக்கிறேன் கேளுங்க. இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, நான் புதிய காரியத்தை செய்கிறேன்ட்டு. ஆமா, நம் தேவன் புதிய காரியத்தை செய்கிற தேவன். நம்ம இதுல ஒரு விஷயத்தை பார்க்கலாம். இதை சொல்றதுக்கு முன்னாடி 17வது வசனத்துல பாருங்க. ரதங்களையும் குதிரைகளையும் இராணுவங்களையும் பராக்கிரமசாலிகளையும் புறப்பட பண்ணி அவைகள் எழுந்திராதபடிக்கு ஒருமித்து விழுந்து கிடக்கவும் ஒரு திரி அணைகிறது போல் அவைகள் அணைந்து போகவும் பண்ணுகிற கர்த்தர் சொல்லுகிறதாவது. எப்படியா? ரதங்கள், குதிரைகள், இராணுவம், பராக்கிரமசாலிகளை ஒருமிக்க விழுந்து கிடக்கும், ஒரு திரி அணைகிறது போல அணைந்து போகவும் பண்ணுவாராம். யோசிச்சு பாருங்க, நம்ம ஒரு கேண்டில் பற்ற வைக்கிறோம். அந்த கேண்டில் ஆஃப் பண்ண நம்ம என்ன பெரிய ஃபேனியா வைப்போம், ஃபு அப்படின்போம், அது அணைஞ்சு போயிடும் இல்லையா? இது போல கர்த்தர் என்ன பண்ணுவாராம், ஒரு திரி அணைகிறது போல அணைத்து போடுவாராம். இது நம்ம எங்க பார்க்கலாம்? எகிப்தியர்களை கர்த்தர் என்ன பண்ணாங்க, செங்கடல்ல என்ன பண்ணாங்க, மூழ்கடிச்சாங்க இல்லையா? அவ்வளோ பெரிய சேனை, அவ்வளோ பெரிய ரதங்கள் தான் எகிப்தியர். ஆனா கர்த்தர் அணைத்து போட்டார். இன்னைக்கு அதே தேவன் தான் நம்மளை பார்த்து சொல்றாங்க, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். அதாவது நம்ம இன்னைக்கு என்ன செய்யணுமா, பழைய கஷ்டத்துலயோ என் வாழ்க்கையில் இப்படி நடந்துச்சு, இனி என் வாழ்க்கையில நல்லதே நடக்காது, நான் தோற்று போயிட்டேன், நான் இதுல பாவத்துல விழுந்துட்டேன், என்னால் எந்திரிக்கவே முடியாது, நான் கர்த்தர்கிட்ட வரவே முடியாது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாமா. ஏன்னா கர்த்தர் புதிய காரியத்தை செய்கிறேங்கிறாங்க. இன்னைக்கு கர்த்தரை விட்டு ரொம்ப தூரம் போயிருக்கீங்களா? கர்த்தர் சொல்றார், நீ முந்தின நினைக்காத, பூர்வமானதை சிந்திக்காத, என் கிட்ட வா, நான் வாழ்க்கையில புதிய காரியத்தை செய்வேன்ட்டு. ஐயோ நான் பெரிய லாஸ்ட்ல இருக்கேன்னு நீங்க சொல்லலாம். கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, புதிய காரியத்தை செய்கிறேன். நான் ஃபெயில் ஆயிட்டேன்னு நீங்க சொல்லலாம். கர்த்தர் சொல்றாரு, நான் புதிய காரியத்தை செய்கிறேன். அது அவருக்கு லேசான காரியமா? அவர் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவாரா. வனாந்திரத்துல வழி கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா கர்த்தர் அங்கே வழி உண்டாக்குவார், அவாந்திர வெளியிலே ஆறுகளை உண்டாக்குவார். இஸ்ரவேலர்கள் எகிப்துலேருந்து வரும்போது வனாந்திரத்துல கர்த்தர் போஷித்து அவங்க தேவைகளை சந்தித்தார் இல்லையா? இன்னைக்கு அதே தேவன் தான் உங்களை பார்த்து சொல்றாங்க, புதிய காரியத்தை செய்கிறேன். இன்னொரு எக்ஸாம்பிள் புதிய ஏற்பாடுல பார்த்தீங்கன்னா ஏசப்பாவை நம்ம எடுத்துக்கலாம். ஏசப்பா ஒரு இடத்துல குருடனை எப்படி சுகமாக்குறாங்க? நீ பார்வை அடையவாயாகங்கிறாங்க, பார்வை அடையிறாங்க. இன்னொரு இடத்துல சேறு உண்டாக்கி கண்ணில் பூசி நீ போய் சீலோவாம் குளத்துல போய் கழுவுங்கிறாங்க, அவங்க போய் கழுவுறாங்க. அப்ப யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி மரித்த லாசருவை 4 நாள் கழிச்சு எழுப்புறாங்க. யவீருவின் மகளை இறந்த கொஞ்ச நேரத்துல, நாயினூர் விதவையின் மகனை அடக்கம் பண்ண போற நேரத்துல. அப்போ கர்த்தர் என்ன பண்றாரு? ஒவ்வொரு காரியத்திலையும் வித்தியாசமா செய்யறாங்க இல்லையா ஏசப்பா. இன்னைக்கு அதே தேவன் தான் நம்ம வாழ்க்கையிலையும் புதுமையை செய்வார், புதிய காரியத்தை செய்வார், நம்ம வாழ்க்கையில அதிசயங்களை செய்வார். அவரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. இன்னைக்கு உங்க வாழ்க்கையை அவர்கிட்ட அர்ப்பணிங்க. நம்ம ஏசப்பாவோட உயிர்த்தெழுதலின் பண்டிகை கொண்டாட போறோம். அதுலதான் அவர் சொல்றாரு புதிய காரியம். மரணத்தை ஜெயித்தவர் நம் ஏசப்பா. அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அதனால் சோர்ந்து போகாதீங்க. உங்க காரியம் ஜெயமாய் மாற்றுவார். உங்க வாழ்க்கையை அவர்கிட்ட அர்ப்பணிங்க. பரிசுத்தமா அவரை ஒப்பு கொடுங்க. அனுதினமும் வேதத்தை வாசிங்க. அவரோட நேரத்தை செலவிடுங்க. ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் புதிய காரியங்களை மாற்றில பெரிய காரியங்களை செய்து நம்மளை உயர்த்துவார். அர்ப்பணித்து ஜெபம் பண்ணலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக வேலைக்காக நன்றியப்பா. இந்த நாள் எங்கள் கூட பேசுனீங்க. யாரெல்லாம் இதை கேட்குறாங்களோ அவங்க முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம்ப்பா. புதிய காரியத்தை நீங்கள் செய்ய போகிறத அவங்க நினைத்து உம்மை துதிக்கட்டும் ஐயா. அவங்க வாழ்க்கை புதுசாக மாறட்டும். பாவத்திலேருந்து விடுதலை உண்டாகட்டும், தோல்வியிலேருந்து விடுதலை உண்டாகட்டும், சாபத்திலேருந்து விடுதலை ஆகட்டும் கர்த்தாவே. இதை அப்படி செய்ய போகிறக்காண்டி புதிய காரியத்தை செய்வது உமக்கு லேசான காரியம். யாரெல்லாம் உம்மிடத்துல இப்போ ஜெபம் பண்ணுறாங்களோ அவங்க வாழ்க்கையில புதிய காரியத்தை செய்து உங்களுடைய பிள்ளைகளாய் மாற்றி உமக்கு சாட்சியை வாழ உதவி செய்யுங்க. இதை அப்படி செய்து மகிமைப்பட போர்க்காய் நன்றி. நாள் ஜெபத்தை கேட்டு ஆசீர்வதிக்கிற பிதா குமாரன் பரிசுத்த கொடான் குடி செலுத்தமையா. பிதாவே சகல துதிகன மகிமைக்கு செலுத்துங்க. மீட்பரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நீதியின் நாமத்தில் உங்களை தாழ்மையாக பிதாவே, ஆமென். புதிய காரியத்தை செய்கிற தேவன் நம்ம கூட இருக்காங்க. சந்தோஷப்பட்டு களி கூருங்க. கர்த்தருக்கு சித்தமான இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.